airport moorthi அவர்களுடைய வழக்குல ஒரு சின்ன திருப்பு முனை நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறதையும், நாம் தமிழர் கட்சி அவருக்காக கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவு எவ்வளவு பெருசா இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு, ஐநா சபையில இருந்து இப்போ ஜனாதிபதிக்கு ஒரு லெட்டரே வந்திருக்கு. திமுகவினுடைய அரசாங்கம் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் நிலுவையில் இருக்கவே கூடாது, அதை முற்றிலும் அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் எல்லாம் கொடுத்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா, இதெல்லாம் தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுமா அப்படிங்கிற பல கேள்விகளுடன் இந்த ஒரு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுல கூடுதலா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கெத்தா போயிட்டு நான் இறங்கிட்டேன், நான் தனியாளா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் மாசான ஒரு என்ட்ரி கொடுத்திருக்காரு. ஆனா அந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் எஸ்கேப்புங்க. இந்த ஃபுல் வீடியோவையும் என்ன அப்படிங்கறது ஃபுல்லா டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ that இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய கோட்டைக்கே போயிருக்காரு. அதாங்க கோபிச்செட்டிப்பாளையம் போயிருக்காரு. பட் அங்க செங்கோட்டையன் அவர்கள் இல்ல. உங்களுக்கு இபிஎஸ் அவர்கள் ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்னு தோணுதா? இல்லைன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம திமுக சார்பில் லைக் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்களே அந்த ஆட்சியை பிடிச்சாருன்னா நல்லா இருக்கும்னு தோணுதா? நீங்க யாருடைய சப்போர்ட்டரா இருந்தாலும் இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு யார் ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அவங்களுடைய கட்சி பேரையோ இல்ல அந்த முதலமைச்சர் பேரையோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. யார் வருவா, உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படிங்கறது பார்ப்போம். airport moorthi அவர்களுடைய வழக்குல அவர் எப்படி கைதானாரு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நாம் அறிந்ததே. இதுல அவருக்கு 15 டேஸ் வந்து போலீசார் ஒரு ரிமாண்ட் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க இல்லையா? இந்த 15 நாள் ரிமாண்ட் அப்படிங்கறது நேத்தோட முடிஞ்சு போச்சு. சரி, ஓகே, இப்ப திரும்பவும் எக்மோர் கோர்ட்டுக்கு இவரை கூட்டிட்டு வருவாங்க. இவருடைய கரண்டான சினாரியோ என்ன, சுச்சுவேஷன் என்ன, இவரை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, போலீசார் ஏதாவது அழுத்தம் கொடுக்குறாங்களா, இவர் ஏதாவது ஒப்புக்கொண்ட விஷயங்கள் அப்படிங்கறது சிலது இருக்கா, என்ன ஏது அப்படிங்கறத முழுக்க முழுக்க விசாரிக்கலாம். அவருக்கு என்ன நடந்திருக்கு, அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து நிறைய வழக்கறிஞர்களும் விசிகா சார்பில் இருந்து நிறைய வழக்கறிஞர்களும் ஒரே நேரத்துல ஆஜரான காரணத்தினால இவ்வளவு கூட்டம் இருக்கே, இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறது, அவரை கூட்டிட்டு வந்து நம்ம கூட்டிட்டு போறது ஒரு பெரிய சவாலாக மாறிடும் அப்படிங்கிற காரணத்தினால போலீசார் என்ன பண்ணிருக்காங்க, வீடியோ கான்பரன்ஸ் ஒண்ணு ரெடி பண்ணி அந்த ஜட்ஜஸ் கிட்ட எல்லாம் நீதிபதிகள் கிட்ட எல்லாம் பேச வச்சிருக்காங்க. அவர் ஏங்க கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் இதுதான் அவங்களுடைய தெளிவான விளக்கமாவும் இருக்கு. இதுக்கு மேல அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக புரியவில்லை, தெரியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா ஷோரா நான் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத சொல்றேன். அண்ட் கூடுதலா ஏதோ திமுக அரசாங்கத்தை வந்து மொத்தமா வந்து எடுத்துட போறாங்கன்ற மாதிரி சொன்னீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் இப்போ ஐநா சபையில ரமேஷ் கோவிந்த்சாமி அப்படிங்கிற ஒரு நபர், மனித உரிமை செயல்பாட்டாளர், இவர் வந்து திமுகவுல நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த சட்ட மீறல், இந்த ஒழுங்கா இருக்கிறது இல்ல, சட்ட ஒழுங்கா பாதுகாக்கிறது இல்ல, தலித்தின தலைவர்கள் யாராவது அகேன்ஸ்டா போராடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முற்றிலும் ரொம்ப தப்பான ஒரு விஷயங்களாவே நடக்குது, அவங்களுக்கான ஒரு நீதிகள் அப்படிங்கிறது கிடைக்கல, அதனால அவங்களுக்கு எந்த விதமான சட்ட கோளாறுகளோ எந்த பிரச்சனைகளுமே இல்லாம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ப்ரிகாஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். இந்த அரசாங்கம் சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததுல இருந்து போராட்டம் அப்படிங்கிறது ஸ்டில் அந்த மனிதர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவரு இப்ப ஐநா சபைக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அவர் கோரிக்கை ஒன்று வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய ஜனாதிபதிக்கு தமிழ்நாட்டு அரசை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுங்க. இந்த கடிதம் அவங்களுக்கு வந்து உருகுலைக்கும் வகையில இருக்கும். அட்லீஸ்ட் அவங்க செய்யற சில தவறுகள் ரொம்ப அளவுக்கு வந்து பாதிக்கிறது, இது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்களாவது புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய முயற்சி அப்படிங்கிறது பெரும் அளவுல இருக்கு. இன்கேஸ் இது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய சந்தேகம் தான். இது அகேன்ஸ்ட் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக ஒண்ணு இருந்துச்சு. அடுத்த கட்டமா airport moorthi அவர்களுடைய வழக்கு அப்படிங்கிறது ஸ்டில் நிலுவையிலே இருக்கும் காரணத்தினால தலித்தின மக்களுடைய தலைவர்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வரவர்கள் எல்லாருடைய குரவலைகளும் நசுக்கப்படுது. இதற்கான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரமேஷ் போன்றவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து நான் சொல்லிட்டே இருக்கேன்ல, நடைமுறைக்கு சாத்தியமான்னு கேட்டா தமிழகத்துல ஒரு பெரிய ஜாம்பவான் அரசியல் களம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திமுக அதிமுக அப்படின்னு சொல்ற ஒரு பிம்பமோ ஒரு கட்டமைப்பும் அன்றையில இருந்து இன்றைய வரைக்கும் மாறாத, எப்படி எத்தனை பேர் போயிட்டே இருந்தாலுமேவோ அந்த கட்சி அப்படிங்கிறது பயங்கர பெருசா மாசான ஒரு ரீச் வாங்கியிருக்கு. இன்றைய தேதிக்கு முடியாதுப்பா, இதை நீங்க கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி கொடுத்தாங்க அப்படின்னா சரியாக இருக்குமா? இல்ல மத்திய அரசாங்கம் இதற்கான ஒரு ப்ரெஷரை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணாலும் முடியவே முடியாது. என்னன்னா நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்காக கிடைக்குதுதான், அதே மாதிரி தேவையில்லாத பல விஷயங்களும் நடக்குது. அதையும் அட்ரஸ் பண்ணணும் திமுகவினுடைய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு விளக்கமா இதெல்லாம் சேர்த்து பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல, மொத்தமும் அகற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வாய்ப்பு இருக்கா? சரி, ஓகே. ஆனாலும் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல கூடுதலா ஜனாதிபதிக்கே வந்து லெட்டர் எழுத போறாங்க ஐநா சபையில இருந்து அப்படின்னா, இதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய ஊருக்கு சுற்றுப்பயணமா போறாரு. தமிழகம் முன்னோடி ஒரு நாடா காணப்படுது, எங்களுடைய மாவட்டம் எங்களுடைய தமிழகம் ஸ்டேட் மாதிரி கிடையவே கிடையாது, அவ்வளவு சூப்பரா இருக்கும், அவ்வளவு மாவட்டங்கள்லயும் அவ்வளவு இளைஞர்கள் நல்லபடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றீங்க, எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இந்த கொலை பட்டியல் அப்படிங்கிறது தமிழகத்துல மீதம் இருக்கிற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது அதிகமா இருக்கே, இதை ஏன் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? பெண்கள் பாதுகாப்பு, ஒரு பாலியல் வன்கொடுமை, பலாத்காரம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்குது, இதை ஏன் அட்ரஸ் பண்ணி சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல கேள்விகளை பல நபர்களால கேட்கப்பட்டுட்டு இருந்தாலும் நிறைய பேர் வந்து பரவாயில்லப்பா எங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சுக்கிட்டு தானே இருக்கு, இதை பெருசா ஏன்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கிட்ட வர சமயத்துல எஸ்கேப் ஆகி போற நபர்கள் அதிக அளவுலயும் இருக்காங்களாம். சோ தமிழகத்தை பத்தி இதுக்கப்புறம் ஒரு பெருமையா பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். எங்க உள்ள கிடையாது, வெளிநாடுகள்ல போய் பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா ஓவரா பில்டப் பண்ணிட்டாரு, ரொம்ப பேசிட்டாரு அப்படின்னாலும் ஆல்ரெடி வந்து ஐநா சபைக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்களும் கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல. இந்த நேரத்துல தாய் மக்கள் நம்மளுடைய மண்ணு அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிற அதாவது உலக நாடுகள்ல இருக்கிற தமிழர்களும் சந்தோஷப்பட்டு நம்ம முதலமைச்சர் வந்திருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஹாப்பியா அவரை பார்த்து ரிசீவ் பண்ணி சந்தோஷமாலாம் இருப்பாங்க. பட் இது பெரிய அளவுல மைண்ட்குள்ள கொண்டு போவாங்களான்னா கிடையாது. இது வந்து எங்கேயுமே போய் பெருமையாலாம் சொல்ல முடியாது, அவர் ஹாப்பியா ஃபீல் பண்ண முடியாது அப்படின்லாம் கிடையாது. கன்ஃபார்ம் நிறைய பேர் ஓகே, நிறைய பேர் வந்து நெகட்டிவ் பேக்ல இருக்கிறவங்களுக்கும் இருக்கு, பாசிட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கும் இருக்கு. சோ பொத்தாம் பொதுமா மொத்தமும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட முடியாதுல அப்படின்னு தான் திமுகவினுடைய ஆதரவாளர்களாகட்டும், மீதம் இருக்கிற சின்ன சின்ன மக்கள்களாகட்டும், சிறுபான்மையினருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஓங்கி நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது கிடையாது. சரி, ஓகே, இதை விட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படியே வந்து நம்ம எடப்பாடியாருக்கு போயிருவோமா? சோ அவரு கெத்தா நான் வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் வகையில கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போயிட்டு இறங்கியிருக்காரு. சோ அவரு அதான் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் தானே, யாரோட இடம், யாருடைய கோட்டை, செங்கோட்டையனுடைய கோட்டை. சோ நீங்க வரீங்க அப்படின்னா நான் இருந்தா தானே நான் வந்து உங்களை ரிசீவ் பண்ணணும். நான் இருந்து நான் வரல அப்படின்னா ஊடகம் திரும்பவும் கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கு கிறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் இருந்தா தானே பிரச்சனை, நான் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு விரைந்ததாக தகவல். சோ சென்னைக்கு நான் கிளம்புறேன், நீங்க தேவையில்லாம கிரியேட் பண்ணுவீங்க, என் சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி இருக்கிறாரா. ஆனா உண்மையாவே அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன் தானா, அதுக்காக தான் அவர் கிளம்பிட்டாரா அப்படின்னு கேட்டா உண்மையா அது கிடையாதான். சோ எந்த ஃபங்க்ஷனும் இல்லாம அவருடைய ஒரு ஆழ் மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி, இவர் வந்தாருன்னா நம்ம welcome பண்ணணும், இவர் வந்தாருன்னா நம்ம பேசணும், எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லாம். ஆல்ரெடி வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இணக்கமா இருந்த முக்கியமான நபர்களான ஓபிஎஸ் கிளம்பிட்டாரு, டிடிவி தினகரன் அவர்கள் கிளம்பிட்டாரு, சசிகலா இப்பயோ அப்போன்ற மாதிரி இருக்காங்க, பட் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த நபர்கள் இனிமே இது உள்ள வந்தாதான் நான் இருப்பேன், இல்லையா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் கெடுவெல்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த கெடு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஏதாவது பேசுவாரு அப்படின்னு பார்த்தா, நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, 10 நாள் கெடு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சோ அது வந்து அவர் சொல்லிடுவாரு, எடப்பாடியார் எதையாவது ஒண்ணு சொல்லிடுவாரு, பட் இவங்களோட ரியாக்ஷன்ஸ் எதுவா இருக்கும், அப்படியா அப்படின்னு தான் அவங்க போவாங்க, அதுக்கப்புறம் எதுவும் பெருசா பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன்ல, அதே மாதிரிதான் எடப்பாடியார் சைட்ல இருந்து நான் வந்து எப்பவுமே சேர்த்துக்க போறது கிடையாது. துரோகிகள் அவங்க வந்து அம்மா இருக்கும் போதே இந்த கட்சியை உருகுலைக்க பார்த்தாங்க அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. சோ செங்கோட்டையன் அவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் வந்து இறந்ததுக்கு அப்புறமா மொத்த ஆட்சியும் கையில வர வேண்டியது, பட் பண பற்றாக்குறை அப்படின்ற காரணத்தினாலதான் எடப்பாடியார் கைக்கு போச்சு அப்படிங்கிற டாக்கும் இன்று வரைக்கும் இருக்கு. சசிகலா தான் அவரை முதலமைச்சரா ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கும் சசிகலாவே தூரம் வைத்திருக்கும் இந்த ஒரு நிலையில செங்கோட்டையன் தான் காம்படிஷன் தெரிஞ்சு எப்படி கிட்ட வச்சுப்பாரு அப்படிங்கிற கூடுதல் கேள்விகளையும் பல பேர் கேக்குறாங்க. பட் செங்கோட்டையன் அவர்கள் இப்ப வரைக்கும் இன்னும் நல்ல ஒரு முடிவை எடுக்கணும், இன்னும் ஏதாச்சும் நல்லா பண்ணணும், சிறப்பா அவர் செய்யணும், எடப்பாடியார் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Annamalai போன்ற நபர்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டாலும் அவங்களுடைய ஃபுல் திங்கிங், அவங்களோட எண்ணம் என்னதான் அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு நம்முடன் கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பை.